என் குதிரை ஃபுல் நேம் வந்து ஸ்டார் சுப்ரீமோ. நான் வந்து செல்லமாக கூப்பிடுறது ரெமோ.
ஒரு குதிரை கிட்ட பேசி புரிய வச்சு மெடலும் வாங்க வச்சிருக்கீங்க, செம்மங்க நீங்க.
உங்களுக்கு கிடைச்ச மெடலை நீங்க ரெமோக்கே கொடுத்தா எப்படி இருக்கும்?
ரெமோ உண்மையாகவே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஆ,
ஏன் அவனோட இருக்க பாண்டிங் தான் எனக்கு இந்த இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடைச்சிருக்கும்.
எத்தனை ஹீரோயின்ஸ் வந்தாலும் சுகன்யாக்கு ஈக்குவலாக ஒரு heroine வந்து நீங்கள் இன்னும் பார்க்க முடியாது. சாதாரணமாக இருக்கிற மனிதர்களோட பழகுறதுக்கு தான் இப்போ <laughs> எனக்கெல்லாம் பயமாக இருக்கு. ஸோ இது அனிமலை பொறுத்த அளவுக்கு அந்த ஒரு ஈக்குவேஷன்.
ஒரு அழகான actress and a beautiful dancer Iniya அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவரோடு சேர்த்து retired additional director of police Vanitha I P S அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களோடு சேர்த்து அற்புதமான இயக்குனர் மந்திரமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ட் இவங்களுடன் சேர்ந்து Supreme Furniture Mister Srinivasan, senior general manager the Supreme Furniture அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Thank you all for joining us. ரொம்ப நன்றி. ரைட்,
யார் அந்த விருதாளர்? Over to L E D please.
குதிரையேற்ற போட்டிகளில் சீறி முடிசூட்டும் வீரமங்கை sukanya. காவலராக பணியை தொடங்கியவர் குதிரை படையில் சேர விருப்ப கடிதம் கொடுத்தபோது பெற்றோருக்கு அதில் விருப்பமில்லை. ஆனால் சுகன்யாவுக்கு அந்த சாகசம்தான் பிடித்திருந்தது. முரண்டு பிடிக்கும் குதிரைகளால் எத்தனையோ காயங்கள், அசரவில்லை அவர். இன்றோ அவர் கட்டளையே சாசனம் என்று கட்டுப்பட்டு ஓடுகின்றன. ஒன்பது வருட கடலோர ரோந்து பணிகளில் பல உயிர்களை காப்பாற்றியவர் தொலைந்து போன பல குழந்தைகளையும் பெற்றோர்களிடம் சேர்த்திருக்கிறார். குதிரை ஏற்ற போட்டிகளில் பங்கேற்க ஆண் காவலர்களை தயங்கும் சூழலில் தமிழக அரசின் குதிரை படை அணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அந்த அணி இந்திய அளவில் தங்க பதக்கத்தையும் வெள்ளி பதக்கத்தையும் வென்றது. தனிப்பிரிவு போட்டிகளிலும் கலந்து கொண்டு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை குவித்து வருகிறார். குதிரை படை களத்தில் புதிய சாதனைகள் படைத்து வரும் சுகன்யாவுக்கு சாகசமங்கை விருது வழங்கி மகுடம் சூட்டுகிறது Aval Vikatan.
Aval Vikatan விருதுகள் சாகச மங்கை sukanya அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நல்ல கைத்தட்டலுடன்.
வாழ்த்துக்கள் மேடம்.
ரொம்ப செம்மையா வந்திருக்கீங்க உங்க உங்க காஸ்டியூம்ல.
பார்க்கும் போதே அப்படியே புல்லரிக்குது.
ஆமா, சொல்லுங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ளேவுக்கு போயிருந்தோம் ஆல் ஓவர் இந்தியாவில். அப்போ போய் நாங்கள் மெடல் பண்ணப்போ நான் சில்வர் பண்ணியிருந்தேன். அப்போ இருந்து அவள் விகடனில் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட். இப்போ வரைக்கும் நான் ஒவ்வொரு மெடல் பண்ணும்போதும் நான் சொல்கிறேனோ இல்லையோ ஃபஸ்ட்டாலாம் அவங்க வந்துடுவாங்க ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்த உடனே. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks அவள் விகடனுக்கு. அப்புறம் எஸ்பெஷலி நாங்கள் சொல்லணுன்னா நம்ம தமிழ்நாடு டீம் இருக்குது, பட் ஆனால் இந்தியா லெவலில் ஆல் ஓவர் இந்தியா லெவலில் நடக்குது எல்லா போலீஸ்க்கும் மீட்டு. பட் ஆனால் அது யாருக்கும் தெரியாது. முப்பத்தெட்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அது வந்து திரு சேகர் தேஷ்முக் ஐபிஎஸ் சார் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நாங்கள் தேர்ட்டி எயிட்டில் தான் போய் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ ஈவெண்ட்டுனா எப்படி இருக்கணும் இப்படி எதுவுமே தெரியாது, சுத்தமாக ஜீரோவாக போனோம். பட் ஆனால் அங்கே போய் எங்களுக்கு medal and gold and silver வந்தது பெரிய அச்சீவ்மெண்ட். சாருக்கு தான் இந்த நேரத்தில் ரொம்ப thanks சொல்லணும். எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை எல்லாமே எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு தான். பட் எங்கள் கூட இருந்து எங்களை எல்லாம் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் எல்லாம் எங்கள் கூடவே இருந்து அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணவர். அதனால ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். ரொம்ப thanks அவர் விகடனுக்கு.
சூப்பருங்க, சூப்பர். ஒரே ஒரு கேள்வி, உங்களோட அந்த குதிரை பேரு, செல்ல பேர் என்ன?
என் குதிரை ஃபுல் நேம் வந்து ஸ்டார் சுப்ரீமோ. நான் ஸ்டார் சுப்ரீமோ.
என்னங்க
நான்
Star
star supremo
யா நான் வந்து செல்லமாக கூப்பிட்றது ரெமோ.
Supremo
So call Remo.
Remo,
Remo.
Yeah
Wow, Remo. அந்த ரெமோக்கு ஒரு பரிசு கொடுத்துருவோமா?
யா ரெமோ உண்மையாகவே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
ஆ,
ஏன் அவனோட இருக்க பாண்டிங் தான் எனக்கு இந்த இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடைச்சிருக்கு உண்மையாகவே.
அப்படியா?
சபாஷ் சபாஷ்.
சூப்பர்.
இந்த நேரத்தில் ரெமோக்கு thanks சொல்லணும்.
ஏன்னா இப்பெல்லாம் வந்து மனுஷங்கிட்ட பேசி புரிய வச்சு அவங்கள வந்து அவங்கள புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப பாருங்க, எனக்கு வந்து இவ்வளவு சொல்லியும் புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல,
ஆனா ஒரு குதிரை கிட்ட பேசி புரிய வச்சு மெடலும் வாங்க வச்சிருக்கீங்க. செம்மங்க நீங்க,
Thank you
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
thank you thank you.
இந்த பயணத்தில் இந்த வெற்றிக்கு இந்த மேடைக்கு நீங்க வந்ததற்கு பின்னாடி அந்த ஜீவனம் இருந்தது.
சூப்பர். ம்,
அந்த ரெமோக்கு விகடன் சார்பா நாங்கள் ஒரு பரிசு தரணும்னு ஆசைப்படுறோம். கொண்டு வாங்கப்பா. இந்த மெடல் வனிதா ஐபிஎஸ் மேடம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா என்னுடைய ஆசை, உங்களுக்கு கிடைச்ச மெடலை நீங்க ரெமோக்கே கொடுத்தா எப்படி இருக்கும்?
அப்படியே போய் ஓகேயா?
ம்
ஆக்சுவலி இது ரெமோவுக்கு தான் கொடுக்கணும். எப்பவுமே மெடல் வாங்கினா ஃபர்ஸ்ட் ரெமோக்கு தான் நான் போட்டு பார்ப்பேனே
அதான். ஆ,
ஓ
அழகு. So
super,
super
இந்த ரெம் இது மெடலும் கம்பல்சரி ரெமோக்கு தான்.
so cute.
சூப்பர். எங்களுக்கு இன்னொரு ஆசையும் இருக்கிறது.
Thank you.
இந்த மேடையில் ரெமோ எங்களால கொண்டு வர முடியாது, பட் ரெமோ போல ஒரு மொமோட்டோவை நாங்க கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். சாகசமங்கை சுகன்யாக்கு வேலு நாச்சியாரை போல குதிரையின் மீது ஒரு பெண் அமர்ந்திருக்கும் இந்த சிலையை வழங்குவதில் பெருமைப்படுகிறது Aval Vikatan. டைரக்டர் சார், ஒரு படத்தில் எல்லோரையும் உலுக்கி எடுத்த ஒரு படைப்பாளி, என் பக்கத்து வீட்டுக்காரரு. இந்த தருணத்துல அவங்களுக்கு நீங்க என்ன வாழ்த்து சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன படம் எடுத்தாலும் அதை வந்து பெரும்பாலும் வந்து அது உண்மை சம்பவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுவேன். அஹ் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளாக சிந்திச்சு எழுதுகிற கதைகள் வந்து நம்மளோட திரைக்கதை. பட் ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கிறதுங்கிறது வந்து இறைவனோட திரைக்க திரைக்கதை அது. ஸோ நம்ம எழுதுகிற திரைக்கதையை விட இறைவன் எடு எழுதுகிற அந்த இந்த திரைக்கதைக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால நான் உண்மை கதையவே தேர்ந்தெடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக அங்கே இருக்கிறேன். நீங்கள் அவள் விகடனுக்காக நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அவார்டு கொடுக்குறதா பார்க்குறேன். பெரும்பான்மையான கதைகளை உண்மை சம்பவமாகவே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஆன விஷயங்களாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் ஸோ இவங்களோட இதுவும் கே கேட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நன்றி.
Thank you sir. Thank you.
Thank you sir. Ma'am, நீங்களும் ஓரிரு வார்த்தைகள் மேம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாயிருச்சு சுகன்யாவை பார்த்த உடனே. ஏன்னா எத்தனை பேர் இங்கே இருந்தாலும் எங்கள் காக்கி சட்டைக்கு இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் வந்து நீங்கள் எத்தனை ஹீரோயின்ஸ் வந்தாலும் சுகன்யாவுக்கு ஈக்குவலாக ஒரு heroine வந்து நீங்கள் இன்னும் பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு யாரை காமிக்கிறீங்க? வேலு நாச்சியாரை தான் காமிக்கிறீங்க. நான் வேலு நாச்சியார் பிறந்த மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன்.
ஆஹா.
ஆஹா, சூப்பர்.
அதனால் ஆமாம், உறவினரும் கூட. அதனால் வந்து வேலு நாச்சியாரை நீங்கள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு பெண் அந்த குதிரை மேலே ஏறி வர்றது நம்ம ஜான்சி ராணி ஜான்சி ராணின்னு நிறைய பேசியாச்சு. வேலு நாச்சியாரை பற்றி சமீப காலமாக தான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா ஹிஸ்ட்ரி புக்லலாம் நம்ம படித்தது ஜான்சி ராணி பற்றி தானே. ஆனால் வேலு நாச்சியார் தான் முதல் முதல் பெண் சுதந்திர போராட்டத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறது மாதிரி sukanya முதல் முதல்ல வந்து குதிரை நாங்கள் எல்லாருமே ஓட்டுவோம். எனக்கு என்ன எங்களுக்கு எல்லாருக்குமே கம்பல்சரி ட்ரைனிங், அது மவுண்டட் பிரான்ச் வந்து compulsory training.
ஆ
Ninety one ninety டூவில் இதே மாதிரி எனக்கும் குதிரை ஏற ரொம்ப பிடிக்கும், குதிரை ஓட்ட ரொம்ப பிடிக்கும். பட் காம்படிஷன் போனது கிடையாது. ரொம்ப கஷ்டமான விஷயம். சாதாரணமாக நம்ம Ooty I mean Kodaikanal lake பக்கம் சுற்றிட்டு வர குதிரை மாதிரி கிடையாது. police குதிரை உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா
அது வந்து அது கேலப் பண்ணி போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு பின்னிரும் அடி. அது மாதிரி இருக்கிறதுல இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போயிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை வந்து ஒவ்வொரு வருஷமுமே இந்த Aval Vikatan வந்து நீங்கள் எப்படியோ உள்ளே சேர்த்துடுறீங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. பொதுவாக எங்களை வந்து யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆ
நான் இது ரெண்டாவது முறையாக வர்றேன். காவல்துறையை வந்து உள்ளே சேர்த்துக்கிறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா சமுதாயத்தோட சேர்த்து பார்க்குறதே ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா நாங்களும் தனியாக இப்போ பாருங்கள், எத்தனை பேரை பார்த்தாலும் எனக்கு அவ்வளோ பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம் வருது இல்லை. அது மாதிரி நாங்களும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு ஜாதியாக ஒரு இனமாக வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஃபீலிங் இருந்தது. அப்படி இல்லை. நீங்கள் அவள் விகடனுக்கு இந்த விஷயத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். எத்தனையோ பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தினீங்க. எல்லா பெண்களுமே சாதனை செய்கிறாங்கங்கிறத மறுக்கிறதுக்கே இல்லை.
கண்டிப்பா.
நீங்களும் தான் கீர்த்தி.
Thank you ma'am, எவ்வளோ பெரிய வார்த்தை.
ஆமாம், நீங்களும் தான் கீர்த்தி, அவங்க ராஜ்குமார் தான். நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன்.
Thank you,
ஏன்னா பூர்ணிமா மேம்லேருந்து எல்லாம் எனக்கு தெரியும்.
thank you.
பட் எந்த துறையுமே சாதாரணமானது இல்லை. காவல்துறை சாதாரணமானதே இல்லை. ஆனால் ஐம்பது வருடங்களை கடந்துட்டோம். தமிழ்நாடு காவல்துறையில் வந்து ஐம்பது வருடங்களை நாங்கள் கடந்துட்டோம்.
அஹ் இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கலாம், தன்னடக்கத்தோடு தான் சொல்லணும். நான் தான் முதல் பெண் டிஎஸ்பி தமிழ்நாட்டில்.
Wow.
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருடத்துக்கு முன்னாடி. ஸோ எதுலேயுமே முதல் அப்படிங்கிறது வந்து நிறைய தடைகளை தாண்டி தான் வர வேண்டியிருக்கும். நிறைய சாதனைகளை பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாதனை இல்லை, எக்ஸிஸ்டன்ஸே சாதனை தான் இன்றைக்கி பெண்ணுக்கு. அந்த வகையில் நீங்கள், அவங்க இனியா, இவங்க நம்ம எல்லாருமே சாதனை பெண்கள் தான். அதில் தனிப்பட்ட முறையில் ஒரு அனிமலோட பழகுறதெல்லாம் கஷ்டமே இல்லைங்க. திருடனோட பழகுறதும் கஷ்டமே இல்லை. உலகத்தில் வந்து பெரிய ரவுடிஸோ கூண்டாஸோ அவங்களோடலாம் பழகுறதோ சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. எல்லாமே லா அபைடிங் தான் இருப்பாங்க. சாதாரணமாக இருக்கிற மனிதர்களோட பழகுறதுக்கு தான் இப்போ <laughs> எனக்கெல்லாம் பயமாக இருக்குது. ஸோ இது அனிமலை பொறுத்த அளவுக்கு அந்த ஒரு ஈக்குவேஷன் செட்டின் ஆயிருக்கும். வாழ்த்துக்கள் sukanya, நீ மேலும் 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 இல்லை நீ எல்லா விஷயத்துலையும் போய் சாதிக்கணும்னு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்து.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Super ma'am, thank you, thank you so much ma'am.
இந்த தருணத்தில் மேலும் இவர்கள் கைகளை வந்து பெருமை சேர்ப்பதற்காக சுப்ரீம் பர்னிச்சர் வழங்கக்கூடிய ஒரு அழகான கிஃப்ட் மற்றும் வவுச்சர் இதோ.